தங்கம் தங்கம், நல்ல மழை.
நல்லா நல்லா இந்த துணி மடிக்கும் போது இது இல்ல, இந்த நேரத்துல மட்டும் நம்ம போன் எடுத்துட்டு வந்துருவாங்க, புரியுதா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ
வெளியில நம்ம உட்காந்துருக்கு, உள்ள உட்காந்துருக்கும் போது போன் எடுக்க மாட்டாங்க.
அப்ப எனக்கு வேலை இருக்கும்ல.
ஆஹ் ஆஹா பரவாயில்ல, நீ நல்லா தொட
ஆ ஆ என்ன மங்களா இருக்கு, துடைக்கவா? தொடை துடைக்கிறேன். ஆ ஆ இப்ப நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா?
போனை ஆன் பண்ணிக்கிட்டு தாங்க நாங்க துடைக்கிறதெல்லாம்.
நல்லா இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி தொடச்சு வர்றதெல்லாம் கிடையாது.
ஆ இங்க பாருங்க, சரியான மழை ரெண்டு நாளா கேரளா வயநாட்டுல.
காத்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க.
அது மட்டும் இல்லாம ரெண்டு நாளா சரியான மழை. இப்ப லைட்டா மழை சோர்ந்ததை பார்த்து போன் எடுத்துக்க முடியான்ட்டேன்.
ஆமா, காத்து பயங்கர காத்து தாங்க, பயங்கர காத்து. சுத்தி மரம் இருக்கனால அது வேற பயமா இருக்கு.
ஆ பயப்பட வேண்டாம், சேச்சி வீட்டுக்கு ஏத்தது நமக்கு.
உம்
சேச்சி சேச்சி
சேச்சி இப்ப போற எடி என்னை கூடி போக்காடுல வருவாரியான்னு.
இல்ல, எல்லாருக்கும் ஏத்தது நமக்கும்.
உம்
அல்ல விட.
அது என்னமோ ஓகே தான்.
ஆ
ஆனா ஆனா கவர்மெண்ட் வந்து வயநாடு சுற்றுலா ஸ்தலங்கள் எல்லாம் அடைக்க சொல்லிட்டாங்க.
ஆ
ஏன்னா பயங்கர மழையும் காத்துமா இருக்கிறதுனால அடைச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா, ரைட்டு.
ம் அதனால ஒன்னும் பண்ண முடியாத சூழ்நிலை.
ஆ அப்புறம் எப்ப பார்த்தாலும் அண்ணனுக்கு ஏன் துணி காய போடுற வேலையை நீங்க கொடுக்குறீங்க? நீ ஆ அதுல இன்னொருத்தவங்க சொன்னவங்களும் இருக்காங்க, இப்படித்தான் இருக்கணும்.
நீங்களாச்சும் கேட்டீங்களா? அப்படி கேட்டுட்டீங்கல்ல, சந்தோஷம். என்ன சொன்னாங்க?
ஒரு குடும்பஸ்தன் என்ன பண்றதுன்னா, சுவிட்ச் அமர்த்திட்டியா தங்கம்? சுவிட்ச் அமர்த்திட்டியலா? சுவிட்ச் அமர்த்திட்டியலா? கம்ஃபர்ட் போட்டிருக்கேன், நல்லா ஒன்னொன்னா எடுத்து புளிங்க. ஆமா, செய்யும் தொழிலை சி செய்யும் வேலையை திருந்த செய் அப்படின்னு ஒரு சொல்லு இருக்கு.
ம் அது என்ன தெரியுமா?
ஆ ஆ
அது அப்படி அர்த்தம் கிடையாது. செய்யும் வேலையை திருந்த செய்யணும் இல்ல, நீ செய்யும் வேலையை பார்ப்பவர்கள் திருந்துற மாதிரி செய்யுமா, ச்சே நம்மளே பண்ணிருக்கலாமே அப்படின்னு அவங்க திருந்துற மாதிரி பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட். சரி சரி, உங்களை பார்த்து நிறைய பேர் திருந்துனா சரி, நான் சொல்லலப்பா.
நீயும் திருந்திக்கிட மாட்ட, நீயும் திருந்திக்கிட மாட்ட, நல்லா தெரிஞ்சு வச்சு.
ஆமா, அதாவது நிறைய பேருக்கு ஒரு உதவி.
உம்
இந்த மாதிரி ரெண்டு பேர் ஒரு ஒரு குடும்பத்துல சேர்ந்தவங்க ஆணும் பெண்ணும் சரிசமம் வேலை பார்க்கணுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நாங்க.
இப்ப சொல்லுவாங்க எல்லாரும், ஓ நீதான் வேலை ஆக்குறேன்னு எங்களுக்கும் சேர்த்து வேலை ஆக்க சொல்லி சொல்லி கொடுக்குற எங்க வீட்டு பொம்பளை ஆளுகிட்ட அப்படின்னு சொல்ல போறாங்க.
என் வீட்டு அதே இப்ப என்ன நீங்க வேலை ஆக்குறீங்க, இந்த துணியை காய போடுறீங்க, அதே மடிச்சு வைக்கிறீங்க.
ம்
இந்த ரெண்டு வேலை எங்க தங்கம் பார்த்துருவாங்க, பாக்கி எல்லா வேலையும் நான் பார்த்துருவேங்க.
ம் ம்
பின்ன இடையில இடையில வீடியோ எடிட் பண்ற வேலையெல்லாம் அவங்கதே, நமக்கெல்லாம் அந்த வேலை கிடையாது.
ரைட் ரைட்.
சரிங்களா? என்னைக்காவது எனக்கு முடியலைன்னா சமைச்சுக்குவாங்க. அது எல்லார் வீட்லேயும் நடக்கிற விஷயம் தானே. சிக்காயிடுச்சு போடையில இந்த சிக்கெல்லாம் எடுத்து போட மாட்டீங்களா?
இப்ப நீங்க என்ன சொல்ல இப்ப என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? தெரியாம தான் நானும் கேக்குறேன்.
யாரும் என்னை திட்டாத அளவுக்கு பேசணும்ல.
ஆஹ் அத பேசணும் அப்படி சொல்லுங்க. யாரும் ஒன்னே குறை சொல்லிடக்கூடாது. அது இந்த மாதிரி பேசுமா, ஏதாச்சும் பேசி விடுமா.
ஆமா ஆமா ஆமா, ரைட்.
அதோட எல்லாரும் என்ன பண்றீங்க, எப்படி இருக்கிறீங்க, இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன சமையல் என்னன்னு காமிச்சு விட்டுருமா பாப்போம்.
அதனால அப்படியே இந்த நேரத்துல நான் எடுத்து போட்டுக்கிறேன்.
அதுக்குள்ள நான் எடுத்து முடிச்சுக்கிறேன்.
ரைட். நம்ம வீட்டில் காலையில காலை டிஃபன் வந்து நேற்று குஞ்சு பத்திரி பத்திய, இன்னைக்கு வெள்ளிய பத்திரி. இது வந்துட்டே மக்களை குறைச்சி வச்ச இல்லாத சம்சாரிக்கு. ஐயோ, இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு, எள்ளு இதெல்லாம் போட்டு ஜீரகமெல்லாம் போட்டு, எள்ளு போடுறவங்க போடுவாங்க, ஜீரகம் போடுறவங்க போடுவாங்க. நான் எள்ளு போடலைங்க, ஜீரகம் தான் போட்டேன். ஓகேங்களா? ஜீரகம் போட்டு ஜீரகத்தை வறுத்துக்கிட்டு தேங்காய் பச்சரிசி மாவு எல்லாம் போட்டு எண்ணெயில் சுட்டு எடுக்கிறது எண்ணெய் பத்திரி இதுக்கு பேர். இது இது இப்போ இதுக்கு பேர் பெரிய பத்திரின்னு நாங்கள் சொல்லுவோம். எப்படின்னா நேற்று குஞ்சு பத்திரி பார்த்தீங்களா, அதே மெத்தடு. அதில் எள் ஜீரகம்லாம் சேர்க்கலை, இதில் ஜீரகம்லாம் சேர்த்துக்கிறது. தெரியுதா? ரைட், ஓகே ஓகே தானே? அது காலை டிஃபனு. மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு ஆயிக்கிட்டு இருக்குங்க. சிக்கன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? நீ இறக்க புகையில மல்லிச்சப்பையும் வெள்ளைப்பூடையும் இறத்தா போட்டு இறக்கிடுவேன். ஓகேங்களா? இது கொதிக்கட்டும், முடிஞ்சு. அதுதான் சாதம் வடித்து வச்சுருக்கேன். இது ரெண்டு மட்டும்தான் எங்கள் வீட்டில். முத்தே காமிச்சிட்டேன் முத்தே.
ம் காமிச்சிட்டியாப்பா? அதுக்குள்ளேயும் காமிச்சிட்டியா?
ஆ
சரி, காமிக்கத்தானே போன, உனக்கு இங்கே அனுப்புனேன்.
பார்த்தேன்
வரும்போது ஒரு பத்திரியை தின்னுக்கிட்டே வர்ற.
பார்த்தேன்.
நல்லா திம்பாங்க, நல்லா திம்பு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துட்டு இவங்க சாப்பிட்டு முடிச்சுருவாங்க.
இங்கே பிடிக்குது, அங்கே பிடிக்குது, அதை அமத்துங்க.
இல்ல இங்க சாப்பிட்டுருவாங்க. நல்லா கேளுங்க, இங்க நல்லா சாப்பிட்டுருவ சாப்ப சுடும் போதே ஒன்னொன்னா எடுத்து எடுத்து சாப்பிட்டுருவாங்க. தின்னுட்டு அப்பெல்லாம் நமக்கு வேணுமான்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. நம்ம சாப்பாடு இப்படி கையில வச்சுட்டு சாப்பிட வச்சுக்க, திங்கிறான் பாரு, ஒரு வார்த்தை நமக்கு வேணுமான்னு கேட்டானா? கேட்டியா, உங்க உழைச்சு உழைச்சு உனக்கு உழைச்சு போடத்தானே நாங்க உட்காந்துருக்கிறோம், நீ தின்னுட்டு என்னத்தையாச்சும் சொல்லுவேன்னு நாங்க உட்காந்துருக்கிறோமே, ஒரு வார்த்தை திங்கிரியான்னு கேட்டியாயான்னு சொல்லுவாங்க.
மனோரமா டைலாக் வருது. எப்படின்னா, முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு வருஷமா நானும் சமைச்சு கொட்டுறேன், ஆக்குறியே திங்கிரியே, ஒரு நாள் ஒரு பொழுது நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த டைலாக் ஞாபகம் வருது. அந்த ஆனால் அவன் போய் அவன் வா அவன் வேணா பேச மாட்டேன்.
இந்த டைலாக் ஞாபகம் வந்துருச்சு உனக்கு.
எங்கள் குடும்பத்தில் நல்ல மரியாதையே சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்
அதனால அவன் வேங்கிற வார்த்தைக்கெல்லாம் என்கிட்ட வேலை இல்லை.
வாடா படா மட்டுமே, வாடா படா மட்டுமே.
எத்தனை நாள் அப்படி கூப்பிட்ருக்கேன். நீங்கள் பேசுகிறத பார்த்தா நாலு பேர் நினைப்பாங்க உண்மையிலே இதுக்கு அப்படித்தான் பேசுகிறாங்க ஓலன்னு.
யாரு நினைப்பா?
கேட்குறவங்க தான் வாடா போடான்னு சொல்லுவாங்க ஓலன்னு. நீங்கள் மழை நேரத்தில் பாக்கி நேரத்துலலாம் இந்த வெள்ளை வேட்டியை கட்ட மாட்டாருங்க. இந்த மழை நேரத்தில் வெள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு மனுஷனுக்கு வேலை வச்சுக்கிட்டு ஆ
கடைக்கு போனேங்க. கடைக்கு போயிட்டு வந்தேன். கடைக்கு போயிட்டு வரும்போது
எங்கிட்டு பார்த்தாலும் செம்மண்ணா இருக்குது. இங்கே இருக்க எந்த பக்கத்து நம்ம வீட்டில் நடந்தாலும் சகதிதான்.
அது ஏமா நீ செம்மண்ல வீட்டை கட்டுனா அப்புறம் செம்மண்ணா தாமா இருக்கும்.
ஏக்கா ஏக்கா இதுக்கு நீங்கள் இன்டர்லாக்கு போட்டால் என்னக்கா அப்படின்னு கேட்குறீங்க. வீட்டில் மேலே மேலே வீடு எடுக்கும்போது தாங்க இதுக்கு கீ இதுக்கு கீழே இன்டர்லாக்கெல்லாம் போடுறது.
இன்டர்லாக் எல்லாம் போடணும்.
மேலே என்னைக்கு வீடு எடுக்கிற விடிவு காலம் பிறக்குதோ தெரியலை, அன்னைக்கு நமக்கு இந்த சுற்றி இன்டர்லாக்கெல்லாம் போட்டு ஒரு ரெடி பண்ணிடுவோம்.
ம் ம் ரைட்டு பண்ணிடுவோம்.
அது வரைக்கும் அந்த மண்ணிலே இருக்கட்டும்.
ஓகே ஓகே.
என்ன அது என்ன ஒரு ரெண்டு வருஷம் ஆகுதோ ஒரு வருஷம் ஆகுதோ?
அப்புறம் நிறைய பேரு நேத்து அக்காவோட ஒரு டான்ஸ் வீடியோ பார்த்துட்டு அக்கா முடி ஸ்ட்ரெயிட்னிங் பண்ணிட்டாங்களா, அக்கா முடி பார்லர் போயிருந்தாங்களா அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
அக்காவை என்ன பண்ணுனாங்கன்னா நேத்து திருப்பிமா திருப்பி சொல்லுங்க, திருப்பி உன்னையும் காமிச்சிக்க வேண்டாமா?
ஆ இந்தாங்க இந்தாங்க.
என்ன என் பக்கத்துல கொடுத்துட்ட?
ஆ.
ஐயோ வெக்கப்படாதம்மா, ஐயோ வெக்க வெக்கமா இருதே, அவுத்து விடுமா?
ஐயோ வெக்கமெல்லாம் எனக்கு மட்டும் தெரியாது. தெரியுதா?
ம் ஸ்ட்ரெயிட்னிங்கும் பண்ணல, ஒன்னும் பண்ணலைங்க. ஓகேவா?
காத்துல
அத்தே காத்துக்கு பறக்குதே.
காத்துல பறக்கும் தெரியுதாங்க?
ம் தெரியுதுங்க தெரியுதுங்க.
நாலு வாழை தெரியுதா?
ஸ்ட்ரெயிட்னிங்லாம் ஒண்ணுமே பண்ண கிடையாது. இந்தா அப்படியே காமி, இந்தா நான் என்னன்னு விவரத்தை சொல்லிடுறேன். ஓகேவா? ஸ்ட்ரெயிட்னிங்லாம் ஒண்ணுமே பண்ணலைங்க. அவங்க த்ரெட்டிங் நீ பண்றதுக்கு ஒன்னே காமிச்சிருக்கலாம்ல, எதுக்கு என்னைய காமிக்கணும்?
சும்மா ஷாம்பு போட்டு குளிச்சது.
நான் தான் சொல்லணும். இந்த ஐப்ரோ த்ரெட்டிங்க்கு நேற்று போயிருந்தாங்க. அங்கே போன இடத்துல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸ்ட்ரைட்னிங் பண்ணுவோமான்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ எங்க முத்துக்கு அதெல்லாம் பிடிக்காது, வேண்டாம், என் மண்டைக்கு அது சரிப்பட்டு வராது, ஆளை விடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு சாம்பிளுக்கு நான் பண்ணி விடுறேன், அதை நீங்க உங்க முத்துக்கிட்ட போய் காட்டுங்க, அவர் ஓகே சொன்னாக்க நமக்கு நாளைக்கு அதை ஸ்ட்ரைனிங் பண்ணி ஸ்ட்ரைட்னிங் பண்ணிடலான்னு இருக்கேன். ஷாம்பு போட்டு நல்லா முடிய அலசி என்ன பண்ணி அந்த அந்த ஈரத்திலே அந்த இதை வச்சு ஸ்ட்ரைட்னிங் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு கெமிக்கல் எதுவுமே சேர்க்காம அது ஒரு நாளைக்கு இருக்குன்னு சொன்னாங்களாம். அது காமிச்சிட்டு வந்துதான் அந்த இடத்துல எப்ப பார்த்தாலும் போகும்போதெல்லாம் அந்த பார்லர்ல வேலை பார்க்குற பொண்ணு வந்து உங்க கூட ஒரு டான்ஸ் பண்ணணும் டான்ஸ் பண்ணணும்னு கேட்டதுனால அந்த ஒரு பாட்டையும் எடுத்து விட்டுருக்காங்க. வேற ஒண்ணுமே கிடையாது.
அது மட்டும் இல்ல, நேத்து ஒரு மெசேஜ் விட்டுருக்கு, இந்த பாட்டுக்கு ஆடுவோமா ரெண்டு பேரும் உனக்கு
இந்த ஒத்த ரூபாயும் தானே அந்த பாட்டை இங்க அனுப்பி இந்த பாட்டுக்கும் ஆடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டு விட்டுருக்காங்க.
என்னை எப்போ உங்களுக்கு டைம் ஓகேயோ அப்போ நான் ஆட வர்றேன் அப்படின்னு இருக்காங்க. சரி ஓகே, நீ அடுத்த த்ரெட்டிங் பண்ண போகும்போது அந்த பாட்டுக்கு நம்ம செஞ்சுடுவோம் ஓகேவா அப்படின்னு சொல்லியிருக்கு.
உம்
ஏன்னா ஒரு பதினஞ்சு நாள் கேப்பு தானே நமக்கு, அதுக்குள்ளேருந்தே காடு மாதிரி வளர்ந்துருதே.
அதுக்கு தான் போயிருந்தாங்க. அதனால அக்கா முடிய ஸ்ட்ரைட்னிங் பண்ணவோ பியூட்டி பார்லர்ல போய் மேக்கப் போடவோ எல்லாம் போகல. ஓகேவா? தெரியும்.
அது கண்டிப்பாக நான் அந்த செயல் செய்ய மாட்டேன். ஏன்னா அது எனக்கு பிடிக்கல.
ம்
அழகா இருந்தால் செய்யறதுல தப்பு இல்லைங்க, அழகு இல்லைல்ல நமக்கு.
இல்ல ஏற்கனவே அழகா இருக்கவங்கள எதுக்கு திருப்பி போய் அழகுபடுத்துவானே அப்படின்றதுனால நம்ம
இல்லடி இல்லடி அப்படியெல்லாம் கிடையாது. உண்மையை வெளிப்படையாக ஒத்துக்கணும். அதாவது சிலர் மூஞ்சிக்கு சிலர்தே செட் ஆகும். என்னோட மூஞ்சிக்கு நம்ம எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு கோண வகுடு எடுத்து அப்படி அழகா சீவி பேண்டை போட்டாத்தே என் மூஞ்சிக்கு செட் ஆகும்.
இது ஒத்த ஒத்தையா இருக்கான், இது ஒத்த ஒத்தையா இருக்கு, இது வந்து பார்க்க அப்படி அப்படி ஒரு எப்படி சொல்றது ஒரு அந்த மாதிரி நீட்டா இருக்குன்னொன்னே அது என்ன பசெல்லாம் பிசு பிசு இல்லாம ஒத்த ஒத்தையா நீட்டா இருந்தோன்னே காலையில இப்படிங்கிறாங்க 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 மூஞ்சிக்கு நேரம் வந்துகிட்டு என்னென்ன கூத்து பண்ணுனாங்கன்னு நீங்க பாக்கல, வீடியோ எடுத்து விட்டு இருந்திருக்கணும்.
ஆ காத்திருந்த பெண்ணல்லே.
அதெல்லாம் நானு
எப்படியாவது பண்ணி என் புருஷன் எந்திரிச்சு நாலு வார்த்தை சொல்லட்டும்னு பார்த்தேன். நாலு வார்த்தை நல்லா நல்லா சொன்னாரு. மூதேவி மாதிரி மொத தலையள்ளி கட்டுமா மூதேவி மாதிரி இருக்குது.
நான் அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது.
சீதேவியாட்டம் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி அழகா மங்களகரமா இருக்கணும் அப்படின்னு.
நான் அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது, என் வாயில அந்த வார்த்தை வராது, நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க என்ன சொன்னேன்னா, ஏமா அப்படி தலையை விரிச்சு போட்டு உட்காந்துருக்கு, தலையை அள்ளி கட்டுமான்னு சொன்னேன். ஏயா உன்னை அட்ராக்ட் பண்ணி கவர் பண்றதுக்கு விரிச்சு விரிச்சு வர்றேன், நீ என்னடான்னா இப்படி அள்ளி கட்ட சொல்லி சொல்லிட்ட அப்படின்னாங்க.
நீ அட்டாக் பண்ற மாதிரி இல்லம்மா, மனுஷனை பயமுறுத்தி மந்திரிக்கு.
நான் சொன்னேன், நீ அட்ராக்ட் பண்ற மாதிரி இல்ல, மனுஷனை அட்டாக் பண்ற மாதிரி இருக்குது கழட்டுன்னு சொல்லி சொல்லிட்டேன். சரி ஓகே, உங்க வீட்டுல எல்லாம் என்ன சாப்பாடு என்ன ஏதுன்றதை நீங்க சொல்லுங்க.
இங்கிட்டு வாங்க.
அங்கிட்டு வரவா? ஆ சரி, அப்ப அங்கிட்டு அமுக்க மடக்கு வரேன்.
ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க அப்படியே.
இப்படியே வரவா?
ஆ இப்படி வச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் பேசி விடுவோம்.
ஏம்மா இதெல்லாம் ரொம்ப ஓவர். நம்ம மண்டை தெரியுதா கண்ணு தெரியான்னு தெரியாம வச்சிருக்கேன். கட் பண்ணுமா, நான் அந்த பக்கம் வந்துக்கிறேன்.
ஐயோ எடிட் பண்ணணுமே.
அண்ணா என்ன ஷேவ் பண்ணலை அப்படின்லாம் கேட்காதீங்க. சாயந்தரம் ஷேவ் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஓகேவா? என்னாச்சு?
கிளிப்பு
கொஞ்சம் நஞ்சு அட்டுழியத்தை பண்ணுங்கம்மா. உண்மையிலே பேய் கணக்கா இருந்துக்கிட்டே இங்கிட்டு போறியா இல்லையா அப்படி?
நாலு சும்மா நாலு எப்படி சொல்றது, எலிவாலு மாதிரி வச்சுக்கிட்டே நம்ம இந்த ஆட்டம் போடக்கூடாது. என்ன எங்க பேய் மாதிரி இருக்குதுங்க, கிளிப்பு வேற விழுந்துருச்சுங்க.
ம்
நீங்க பேசுங்கங்க.
ம் அவங்க அவங்க கெண்டைக்காலுக்கு முடி வச்சிருக்கவங்களாம் அடக்கி உடக்கி வாசிக்கிறாங்க.
நான் இல்லைங்க,
நாலு முடிய வச்சுக்கிட்டு நீ இந்த வாரத்து வரக்கூடாது.
நமக்கும் கெண்டைக்காலுக்கு வேணும்னா விக்கு முடி வாங்கி வச்சுக்கிறது அல்ல.
உண்மையிலே
என்ன பத்தி நிறைய ஒரிஜினல் வளரலைன்னா என்ன பண்றது, விக்குதே லைக்கு என்னங்க.
ஒரிஜினல் வளர்க்கணும். ஆ ஆஹா, விக்கு யாருக்கு தான் கிடைக்காது. என்னங்க இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்தா விக்கு தன்னால கொடுத்துட்டு போயிட போறாங்க.
ஆஹ் அப்ப வளர்ந்தவங்க வள வளர வைக்கிறாங்கப்பா. நம்மள மாதிரி வளராதவங்க என்ன பண்றவங்க, டிசைன் டிசைனா விக்குதே, கிளிப்போட விக்குது, கிளிப்பு இல்லாம விக்குது
ஆனா அந்த பாட்டு உனக்கு தான் செல்லும். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி அப்படின்ற பாட்டு.
உம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வளர்ந்து என்ன என்னங்க.
ஆஹ் அந்த இதுக்கும் நாள்ல சொல்லணும், இங்க அப்படின்னு நான் சொல்லணும்.
அது
ம்
சரிப்பா, எங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நீங்க பொருத்தப்பட முடிஞ்சா பொருத்தப்படுங்க, இல்லையா வளர்ந்ததை பார்த்து போய்கிட்டே இருங்க.
ஆ ஆ இந்த வார்த்தை இந்த வார்த்தை நமக்கு வராது.
I don't care. என்ன
நம்ம இப்ப நம்மளை ஏதாச்சும் ஒண்ணு ஓட்டணும்னா இந்த வார்த்தை வச்சு சரி ஓகே இப்ப இருக்கிறத வச்சு பொருத்தப்பட்டுக்கங்க அப்படின்றெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
நான் என்னைக்கு உங்க இவரை என்னைக்குங்க நான் குறை சொன்னேன்? இவரை என்னைக்காவது நான் குறை சொல்லியிருக்கேன்னா, இவர் பாக்குறாரு வைக்கிறாருன்னு வேணா சொல்லியிருப்பேன். குறை இவருதே சந்தடி சாக்குல என்னை சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
இல்ல நம்ம இத்தனை எத்தனையோ வீடியோ போட்டிருக்கோம்.
ஆஹ்
குறை சொல்லியிருக்கனா இல்லையா, அது எந்த வீடியோல சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வீடியோவா இருந்தா நீங்க சொல்லிருவீங்க. எத்தனை வீடியோல சொல்லியிருக்காங்கன்றதை நீங்க கமெண்ட்ல கண்டிப்பா சொல்றீங்க. இன்னைக்கு சொல்லி சாந்தவன் நமக்கு நாரடிக்கிறோம் பாத்துக்கங்க. இன்னைக்கு கமெண்ட்ல நீங்க சொல்றீங்க எத்தனை வீடியோல அக்கா நீங்க போட்ட ரெண்டாயிரம் வீடியோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வீடியோல நீங்க குறை சொல்லியிருக்கீங்க அக்கா அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆஹ்
இந்த அண்ணன் மனசை சந்தோஷப்படுத்துறீங்க. ஓகேவா?
பேருக்குனாலும் சொல்லி விடுங்க.
அப்படியா பேருக்குலாம் சொல்லக்கூடாது.
ஒன்னு ரெண்டு வார்த்தை அவர் செஞ்ச செயலை வேணா சொல்லியிருப்பேனே தவிர அது குறையா நான் சொன்னது கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, இவரு கூட ஆஹ் கொஞ்சம் குறை சொல்லியிருப்பாரு, அதுவும் ஒண்ணு என்னை சும்மா ஓட்டுறதுக்காக சொல்லியிருப்பாரே தவிர அவரு எனக்கிட்ட அவ்வளவா குறை சொன்னதில்லை. நாங்க இப்படிதான் சமாளிச்சுக்கோ, வேற வழி இல்லை. நீங்க
எப்படியும் சமாளிச்சு ஆகணும்ல, நாங்களும் இந்த பொழப்ப ஓட்டி ஆகணும்ல, வேற வழி இல்லை இல்ல. ஓகேவா?
சரி ஓகே. இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன சமையல் என்ன ஏதுங்கிறத நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்க வீட்டுல என்ன ஏதுங்கிறத முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல கமெண்ட்ல சொல்லாதவங்க எங்களை பத்தி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லுங்க. ஓகேங்களா? நேத்து ஏன் லைவ் வர முடியலன்னு கேட்டீங்கன்னா இதுதான்.
ம்.
அதாவது சனிக்கிழமை ஏன் லைவ் வரலைங்கிற, சனியா நேற்று ஞாயிற்றுக்கிழமை, நேற்று சனிக்கிழமை ஏன் லைவ் வர முடியலன்னா மழை, ஃபுல் மழை.
பயங்கர மழை, பயங்கர மழை. ஆமா, நேத்து சனிக்கிழமை, இன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை. ம். மழைன்னா பயங்கர மழை.
இப்போவுமே மழை தான். இப்போ லைட்டா விட்ட கேப்ல நான் பேசிட்டேங்க.
இங்க பாருங்க எப்படி இருட்டி கட்டிட்டு நிக்குது பாருங்க. பயங்கர மழை தான். மழைக்காலம் தொடக்கமே இப்படின்னா போக போக எப்படி இருக்க போறதோ தெரியல. பார்ப்போம், என்ன நடந்தாலும் சரி சந்திப்போம், வருவதை சந்திப்போம். ஓகேவா? சரி ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.